அந்த ஆளு சும்மா கத்திய வச்சு விளையாடிட்டு இருந்தான் பாருங்க. அடுத்த நிமிஷமே அவன் படகுல ஒரு ஓட்டை போட்டுட்டான். என்ன கொடுமைனா, அந்த ஓட்டையை அவன் தன்னோட காலை வச்சே அடைச்சிட்டான். அப்போ திடீர்னு எதிரிகளோட ரோந்து படகு வந்துடுச்சு. எல்லாரும் டக்குன்னு மீனவர்கள் மாதிரி மாறிட்டாங்க. ஒருத்தன் பதட்டத்துல ஒரு புழுவை எடுத்து மீன் பிடிக்கிற கொக்கில மாட்ட பார்த்தான். ஆனா அவனால முடியல. அந்த புழு தவறி போய் ஒரு சோல்ஜரோட தலையில விழுந்துடுச்சு. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு சட்டன்னு ஒரு ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டா. அவ மீன் பிடிக்கிற மாதிரி நடிச்சா. ஆனா வேகமா தூண்டில போட்டதுல அது போய் ரொம்ப தூரத்துல விழுந்துடுச்சு. அதனால அந்த பொண்ணு ஒரு குச்சியை வச்சு ஏதோ தொலைநோக்கி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருந்தா. அப்போ எதிரிகள் போயிடலாம்னு இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் அவ முன்னாடி அந்த பையன் பொம்பளைங்க டாய்லெட்டுக்கு போனதை பார்த்துட்டா. உடனே அவங்க போடுற வேஷம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த ஆளு சுடும்போது ஒரு பெரிய துப்பாக்கியை புடிச்சிட்டான். புல்லட்ஸ் சரசரன்னு வந்து எல்லா எதிரிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்க. அந்த ஆளு ஒரு வெடிகுண்டை எடுத்து எதிரிகள் மேல வீசுனா அது சரியா ஒரு சோல்ஜரோட வாய்க்குள்ள விழுந்து வெடிச்சிருச்சு. அந்த ஆளு வெடிச்சதுல பறந்து போயிட்டான். அப்புறம் அந்த பொண்ணு கீழே விழுந்து மண்ணுல ஒட்டிக்கிட்டா. அந்த பொண்ணு தன்னோட சட்டையை கிழிச்சு அவளுக்கு கட்டு போட்டா. மத்தவங்க எல்லாம் அடிபட்ட மாதிரி நடிச்சாங்க. அந்த பொண்ணு இன்னும் நிறைய துணியை கிழிச்சா. மத்தவங்க சந்தோஷமா அதை வாங்கிக்கிட்டாங்க.